வருகின்ற 12ஆம் தேதி வரை மிக சிறப்பாக எழுச்சியோடு நடைபெற இருக்கின்றன. சுப்பிரமணியன் கொஞ்சம் சேர் போட்டிருந்திருக்கலாம். மேடைக்கு முன்னாடி இருக்கிறத விட பின்னாடி தான் அதிகமாக நிற்கிறாங்க. கொஞ்சம் சேர் போட்டிருந்தா உட்காந்துருப்பாங்க. வரக்கூடிய இந்த 29 கூட்டங்களிலும் நேற்று 7 கூட்டங்கள், இன்று 9 கூட்டம், இன்று 4 கூட்டங்கள் என தொடர்ச்சியாக 5 நாட்கள் மிக சிறப்பாக நடைபெறுகின்ற கூட்டம். நான்காண்டு அரசினுடைய சாதனைகளை சொல்கிறோம் என்று சொன்னால், இங்கு மேடையிலே பேசிய தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் உள்ளிட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் அவர்கள் எடுத்துச் சொன்னதை போல, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக 2021ஆம் ஆண்டு மே மாதம் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று பல்வேறு சாதனை திட்டங்களை இந்தியாவை வியந்து பார்க்கக்கூடிய வகையில் வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். உழைக்கின்ற மகளிர் தங்களுடைய வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்து இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய சிறப்பு திட்டமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள். ஏறத்தாழ மாதம் ஒன்றிற்கு 1,15,00,000 தாய்மார்கள் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் மூலமாக மாதம் 1000 ரூபாய் பெறக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டமாக முதலமைச்சர் அவர்கள் இதை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதில் சிலருக்கு விடுபட்டிருக்கிறது என்று நாங்கள் செல்லுகின்ற பொழுது கொடுக்கக்கூடிய கோரிக்கை மனுக்களை எல்லாம் சட்டமன்றத்திலே மாண்பு முதலமைச்சர் அவர்களே அறிவித்திருக்கின்றார்கள். வருகின்ற ஜூன் மாதம் தொடங்கி விடுபட்டவர்களுக்கும் தகுதி வாய்ந்த அனைவருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் மூலம் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்ற மகத்தான அறிவிப்பை வழங்கியிருக்கின்றார்கள். இந்த திட்டம் மகளிருக்கான சிறப்பு திட்டமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக முன்னுதாரணமாக மற்ற மாநிலங்கள் தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திலே வாக்குறுதிகளாக கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றார்கள். அதோடு மகளிர் நலன் காக்கின்ற அரசாக திராவிட மாடல் அரசை நடத்துகின்ற மாண்பு முதலமைச்சர் அவர்கள் விடியல் பயண திட்டம் என்ற மகத்தான திட்டத்தை ஆட்சி பொறுப்பேற்ற முதல் நாளிலேயே கையெழுத்திட்டு தாய்மார்கள் அரசு பேருந்துகளில் கட்டணமில்லாத பயணத்தை மேற்கொள்வதற்காக சிறப்பு திட்டமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள். இந்த திட்டத்திற்காக ஏறத்தாழ 10,160 கோடி ரூபாய் செலவுகளை செய்து ஏறத்தாழ 662 கோடி முறை பயணங்களை மகளிர்கள் இதுவரை பயணம் செய்திருக்கின்றார்கள். ஏறத்தாழ ஒரு நாளைக்கு 58 லட்சம் தாய்மார்கள் அரசு பேருந்துகளில் கட்டணமில்லாத விடியல் பயண திட்டத்தின் மூலம் பயன்பெறுகிறார் என்று சொன்னால் இது மகளிருக்கான ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி என்ற சிறப்பு நிலையோடு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார்கள். அதே போல காலை உணவு திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டம், அரசு பள்ளியிலே படிக்கின்ற, அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்கள் தங்களுடைய காலை உணவை பெறுவதற்காக ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டமாக, நாட்டிற்கு வழிகாட்டக்கூடிய, உலகத்திற்கு வழிகாட்டக்கூடிய சிறப்பு திட்டமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் காலை உணவு திட்டத்தை ஏறத்தாழ மிக சிறப்பாக இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய மாண்பு முதலமைச்சர்கள் 35,000 அரசு பள்ளிகளிலே 17.5 லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெறக்கூடிய சிறப்பு திட்டமாக இதை செயல்படுத்தி வருகின்றார்கள். அரசு பள்ளியிலே படித்து அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலே படித்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உயர்கல்விக்கு செல்கின்ற பொழுது அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய சிறப்பு திட்டமாக மாணவிகளுக்கு புதுமை பெண் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்து 4,83,000 மாணவிகள் இந்த திட்டத்தின் மூலமாக மாதம் 1000 ரூபாய் பெறக்கூடிய ஒரு சிறப்பு திட்டமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இதை முன்னெடுத்திருக்கின்றார்கள். மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய இந்த சிறப்பான திட்டத்தில் ஏறத்தாழ 3,80,000 மாணவர்கள் மாதம் 1000 ரூபாய் பெறக்கூடிய சிறப்பு திட்டமாக மக்களை தேடி மருத்துவம் என்ற சிறப்பு திட்டத்தில் ஏறத்தாழ இதுவரை 2,15,00,000 பெரியவர்கள் பயன்பெறக்கூடிய ஒரு சிறந்த திட்டமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மக்களை தேடி மருத்துவம் என்ற மகத்தான திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இங்கு எனக்கு முன்னால் பேசிய உங்களது அன்பையும் பாசத்தையும் பெற்றிருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய கிருஷ்ணராயபுரம் சட்டப்பேரவை உறுப்பினர் பேரன்பிற்குரிய அக்கா திருமதி சிவகாமசுந்தரி அவர்கள் சட்டமன்றத்திலே பல்வேறு முறை பேசியும் மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்றும் பல்வேறு சிறப்பு திட்டங்களை நம்முடைய கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு கேட்டு பெற்று செயல்படுத்தியிருக்கக்கூடிய 4 தொகுதிக்கு எம்எல்ஏக்குள்ள போட்டி, யார் அதிகமான திட்டங்களை வாங்குவது, எந்த தொகுதியிலே அதிகமான திட்டங்களை செயல்படுத்துவது, 4 பேரும் சேர்ந்து ஒன்னாக லெட்டர் எடுத்துட்டு போனா கூட அதிகமான திட்டங்களை கேட்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினராக அக்கா அவர்கள் சட்டமன்றத்திலே மிக சிறப்பாக பணியாற்றி தொகுதியினுடைய தேவைகளை எடுத்து சொல்லி சிறப்பான பணிகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கூட்டம் என்பது நான்காண்டு சாதனைகளை விளக்கக்கூடிய ஒரு மகத்தான கூட்டம். ஒரு அரசு எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு உதாரணமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியில் படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பை அரசு துறைகளை உருவாக்குவது ஒரு பக்கம், அதே போல தனியார் துறைகள் மூலமாக தொழிற்சாலைகளை உருவாக்கி அவர்களுக்கான வேலை வாய்ப்பை பெற்றுத் தருவது மறுபக்கம் என 897 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொண்டு 10,27,000 கோடி அளவிற்கு தொழில் முதலீடுகளை ஈர்த்து 32 லட்சம் படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பை 4 ஆண்டுகளில் உருவாக்கி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை இன்று நாட்டு மக்கள் நன்றி உணர்வோடு பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். நான் முதல்வன் என்ற ஒரு கனவு திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்து ஏறத்தாழ 41 லட்சம் படித்த இளைஞர்கள், அரசு கல்லூரியிலே படித்தவர்கள், பொறியியல் கல்லூரியிலே படித்தவர்கள் தங்களுடைய தொழில் திறன் பயிற்சியை மேம்படுத்திக் கொள்வதற்காக 41 லட்சம் இளைஞர்கள், இளம்பெண்கள் இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற்றிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக ஒன்றிய அரசினுடைய குடிமைப் பணியிலே 57 பேர் தேர்ச்சி பெற்றவர்களிலே 50 பேர் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக பயிற்சி பெற்று ஒன்றிய அரசினுடைய பணிகளிலே தேர்ச்சி பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் இது முதலமைச்சருடைய சாதனை திட்டங்கள் படித்தவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டங்களை செயல்படுத்தி இருக்கின்றார்கள். தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளில் குறிப்பாக கைத்தறி நெசவாளர்களுக்கு 300 யூனிட் இலவச மின்சாரம், விசைத்தறி நெசவாளர்களுக்கு 1000 யூனிட் இலவச மின்சாரம் என தொடர்ச்சியாக தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் இலவச மின்சாரம் விவசாயிகளுக்கு 4 ஆண்டுகளில் 2 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பை வழங்கி ஒரு வரலாற்று சாதனையை விவசாயிகளுடைய நண்பனாக தோழனாக இருந்து ஒரு வரலாற்று சாதனையை நிகழ்த்தி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். நம்முடைய கிருஷ்ணாபுரம் தொகுதியில் குறிப்பாக இந்த சணப்பரட்டி ஊராட்சிகள் மாநகராட்சிகளோடு இணைக்கப்பட்ட பகுதிகளில் பாதாள சாக்கடை அமைக்கக்கூடிய ஒரு சிறப்பான திட்டத்திற்காக ஏறத்தாழ 476 கோடி ரூபாய் நிதிகளுக்கான ஒப்புதலை கொடுத்து புதிய காவிரி குடிநீர் திட்டத்தை செயல்படுத்துவதற்காக 113 கோடி ரூபாய் நிதிகளை கொடுத்து இந்த 5 வார்டுகளில் மட்டும் இந்த அளவிற்கு நிதிகளை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி அதற்கான ஒப்புதலை வழங்கியிருக்கின்றார்கள். விரைவில் அதற்கான பணிகளை நாம் தொடங்க இருக்கின்றோம் என்ற மகிழ்ச்சியான செய்தியை இந்த நேரத்தில் நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, ஒரு அரசு சிறப்பாக செயல்படுவது என்பதற்கு உதாரணம் பல்வேறு துறைகளிலே இந்தியாவிலேயே முதலிடத்தை தமிழ்நாடு வகிக்கிறது. அதிலும் குறிப்பாக பொருளாதார வளர்ச்சியில் இந்தியாவில் முதலிடம் என்ற பெருமையை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் 9.69 விழுக்காடு அளவிற்கு இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் தன்னுடைய உழைப்பால் தமிழ்நாட்டை உயர்த்தி காட்டியிருக்கின்றார்கள். ஜவுளி பொருட்கள் ஏற்றுமதியில் முதலிடம், மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இரண்டாம் இடம், காற்றாலை உற்பத்தியில் இரண்டாம் இடம், மின்னணு ஏற்றுமதியில் முதலிடம், உயர்கல்வி மாணவர் சேர்க்கையில் முதலிடம், உணவு பாதுகாப்பு துறையில் முதலிடம் என ஒட்டு மொத்தமாக ஒவ்வொரு துறைகளிலும் தொடர்ந்து வளர்ச்சியை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இங்கே வயதானவர்கள் தங்களுடைய உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால் மருந்தகங்களுக்கு சென்று மருந்து மாத்திரைகளை வாங்குகின்ற பொழுது கூடுதல் விலை கொடுத்து வாங்கக்கூடிய சூழலை மாற்றி தமிழ்நாடு முழுவதும் முதல்வர் மருந்தகம் 1000 முதல்வர் மருந்தகங்களை திறந்து வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக அரசுடைய திட்டங்கள் ஒரு பக்கம் இருந்து அரசனுடைய திட்டங்களை விரைவாக அறிவிப்போடு மட்டும் நிறுத்திவிடாமல் அதை தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றார்கள். நம்முடைய கரூர் மாநகராட்சிக்கு 40 கோடியில் புதிய பேருந்து நிலையத்திற்கான பணிகளை அடிக்கல் நாட்டி இன்னும் 2 மாத காலத்தில் அந்த பணிகள் முழுமையாக முடிக்கப்பட்டு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் புதிய பேருந்து நிலையத்தை பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு திறந்து வைக்க இருக்கின்றார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். 3 வேளாண்மை கல்லூரிகளை 4 ஆண்டுகளில் தமிழ்நாட்டிற்கு தந்த முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் நம்முடைய கரூர் மாவட்டத்திற்கு அந்த 3 கல்லூரிகளில் ஒரு கல்லூரியை கரூர் மாவட்டம் சிறிய மாவட்டமாக இருந்தாலும் கூட ஒரு புதிய அரசு வேளாண்மை கல்லூரியை தந்து கரூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். மாவட்ட மக்களின் சார்பாகவும் மாணவ செல்வங்கள் சார்பாகவும் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். 37 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை 4 ஆண்டுகளில் வழங்கி அதில் ஒரு கல்லூரி அரவக்குறிச்சியிலே முதலமைச்சர்கள் தொடங்கி வைத்து இன்று மாணவ செல்வங்கள் கல்வியை பயின்று வருகின்றார்கள். இப்படியான வளர்ச்சி திட்டங்களோடு சேர்த்து தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பெறுவதற்காக நம்முடைய டாக்டர் அவர்கள் சொன்னதை போல நம்முடைய உரிமைகளை ஒன்றிய அரசு பறித்து வருகிறது. பறித்த உரிமைகளை மீட்பதற்காக சட்ட போராட்டம் நடத்தி அதன் மூலம் தமிழ்நாட்டினுடைய உரிமையை மீட்டெடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்துணை முதல்வரும் பாராட்டக்கூடிய வகையில் கவர்னர் தன்னுடைய தமிழ்நாட்டில் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட அந்த மசோதாக்களுக்கு ஒப்புதலை வழங்காமல் காலம் தாழ்த்தினார். உச்ச நீதிமன்றத்திலே வழக்கை தொடுத்து அந்த மசோதாக்களுக்கு வெற்றி வாகை சூட செய்த முதலமைச்சர் மாண்பு தளபதி இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய முதலமைச்சராக வெற்றி வாகை சூடியிருக்கிறார் என்பதை நாம் இந்த நேரத்தில் நினைத்து பார்க்க வேண்டும். தேசிய கல்விக் கொள்கையாக இருந்தாலும் சரி, மும்மொழி கொள்கையாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டினுடைய உரிமை என்று வருகின்ற பொழுது நெஞ்சுரத்தோடு ஒரு ஆளுமையோடு எதிர்க்கக்கூடிய முதலமைச்சராக, தமிழ்நாட்டினுடைய நலனை பாதுகாக்கக்கூடிய முதலமைச்சராக மாண்பு தளபதி அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டிலே நல்லரசை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எல்லோருக்கும் எல்லாம் என்ற உன்னத நோக்கத்தோடு ஒரு சிறந்த அரசை நடத்தக்கூடிய, இந்தியாவிற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு நல்ல அரசாக, அனைத்து மக்களுக்குமான வளர்ச்சி திட்டங்களை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு அரசாக, அனைத்து மாவட்டங்களுக்கும் சமமான வளர்ச்சி என்ற உயர்ந்த நோக்கத்தோடு திட்டங்களை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக மாண்பு தளபதி அவர்கள் சிறப்பு திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் கரூர் மாவட்டத்தில் 200 ஏக்கர் பரப்பளவில் புதிய சிப்காட் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பை செய்து விரைவில் அதற்கான பணிகளையும் தொடங்க இருக்கின்றார்கள். அதே போல படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்காக புதிய மினி டைடைல் பார்க் என்ற சிறப்பான திட்டத்தை வழங்கியிருக்கின்றார்கள். விரைவில் அதற்கான கட்டிட பணிகளையும் தொடங்க இருக்கின்றார்கள். இப்படி தொடர்ச்சியாக மாவட்டத்தினுடைய வளர்ச்சி, மாநிலத்தினுடைய வளர்ச்சி என பல்வேறு நிலைகளை உருவாக்கி இருக்கக்கூடிய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்னும் பல ஏராளமான திட்டங்களை கரூர் மாவட்டத்திற்கு தந்திருக்கின்றார்கள். நம்முடைய தெற்கு பகுதி கழகத்தை சார்ந்திருக்கின்ற பொதுமக்களும் கழகத்தினுடைய நிர்வாக பெருமக்களும் எப்படி 2021 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதியுடைய கரத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் 4 தொகுதிகளிலும் உதய சூரியனை வெற்றி பெறச் செய்தீர்களோ, அதே போல வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலிலும் அதை விட அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் 4 தொகுதிகளிலும் உதய சூரியனை வெற்றி வாகை சூட வைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்கள் பாதங்களிலே வைத்து இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டம் என்பது நம்முடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டை வழிநடத்தக்கூடிய தகுதி படைத்த முதலமைச்சர், தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை போராடி பெற்றுத் தருகின்ற முதலமைச்சர், சட்ட போராட்டத்தின் மூலம் நம்முடைய உரிமைகளை மீட்டெடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அரசுடைய 4 ஆண்டு சாதனைகளை விளக்கக்கூடிய மகத்தான கூட்டத்திலே பங்கு பெற்றிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் பகுதி கழகத்தின் சார்பாகவும் நன்றி அன்போடு தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை.
மனதிலெல்லாம் குடியிருக்கக்கூடிய எங்களுடைய மனதில் அமைச்சராக அமர்ந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். மீண்டும் தொடர்கிறார் தலைமை கழக பேச்சாளர் அவர்கள்.
ஐடி எல்லாத்தையும் வச்சும் நம்மளை வந்து உடக்கணும்னு பார்க்குற பாஜகவை எதிர்த்து நிற்கிற ஒரே ஒரு முதல்வர் யாரு இந்தியாவில் அப்படின்னு பார்த்தா நம்ம கழக தலைவர் ஒரே ஒருத்தர் மட்டும்தான். அவர் ஜெயிக்கணும் அப்படின்னா மாநில உரிமைகள்லாம் இருக்கு. தொகுதி சீரமைப்பு பண்றேன்னு சொன்னாங்க. எப்படி அப்படின்னா தெரியும், அதனால நாங்கள் அப்பவே நம்ம வளர்க்கணும்னு சொல்லிட்டு இப்போவே அதை நிறுத்திட்டாரு. இதுக்கப்புறம் அவங்க அதை பற்றி அவ்வளோவா பேசுறது எங்கேயுமே பேசுறது கிடையவே கிடையாது. அதே மாதிரி சாதி
கழகத்தினுடைய பொறுப்பாளர் கார்த்திகேயன் உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, மாவட்ட அணியினுடைய அமைப்பு.
ஒரு 4000 ரூபாய் கொரோனா காலத்துல ஒரு அவ்வளவு மக்கள்லாம் வீட்டுக்குள்ளே இருந்தப்போ ஒரு 4000 ரூபாய் கொடுங்கன்னு 5000 ரூபாய் கொடுங்கன்னு சொன்னாங்க. தயவு கூர்ந்து மக்கள் வந்து வர தேர்தலில் சீர்தூக்கி பார்த்து எப்படி நம்ம அமைச்சர்கள் கடந்த முறை 4 தொகுதியுமே மகத்தான வெற்றி பெற்று முதல்வருக்கு சமர்ப்பிப்ப அமைச்சர் அவர்களுக்கும் நமது முதல்வர் ஐயா அவர்களுக்கும் சமர்ப்பிப்போம் என்று கூறி எனக்கு இந்த நல்ல வாய்ப்பினை அளித்த நிர்வாகத்திற்கு.
அடுத்தபடியாக.
எனக்கு தெரியும். ஏன்னா இங்கே நடந்துட்டு இருக்கிறது திராவிட மாடல் ஆட்சி. அதனால எல்லாரும் நல்லா இருப்பீங்க, எல்லாரும் நல்லா இருப்போம், இன்னும் பல்லாண்டு நல்லா இருப்போம். நம்ம.